எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். இப்போ ஒரு அருமையான விஷயங்க. இது வழக்கம் போல் நண்பர் வரிசையாக சொல்லிகிட்டே வர்றாருங்க. நான் அந்த அவரோட அனுபவத்துலேருந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிகிட்டே வர்றேங்க. என்னுடைய நண்பர் என்ன பண்ணுவாராம், அந்த வருஷங்களில் தொடர்ந்து பல வருஷங்கள் அவர் அவரோட பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை என்று, அது ஒரு முறை அமாவாசையோ அல்லது இருமுறை அமாவாசையோ, மாதத்துக்கு ரெண்டு முறை அமாவாசை வரும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு அமாவாசையப்பையும் அவர் என்ன பண்ணுவாராம், அவர் வீட்டிலேருந்து, அதாவது அவர் ஊர்லேருந்து கணக்கன்பட்டிக்கு வந்து பாத யாத்திரை போய் மூட்டை பகவானை சந்திக்கிறது, தரிசனம் பண்ணுறது அவரோட வழக்கமாக. இது வந்து நான் கால நாளடைவில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அவர் ஒரு ஆளாக போயிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு பத்து பேர் சேர்ந்தாங்க, அப்புறம் ஒரு இருபது பேர் சேர்ந்தாங்க, அப்புறம் ஒரு முப்பது பேர் சேர்ந்தாங்க. இப்படியே முப்பது பேர் வரலையும் வந்துருச்சுங்க. அவர் போகிறப்ப அமாவாசையப்போ அவரோட வந்து அவரை சேர்க்காம ஒரு முப்பது பேர், ஒரு உத்தேசமாக ஒரு முப்பது பேர் அவங்களும் வந்து பாத யாத்திரை போவாங்கங்க. போகிறப்ப வழிநெடுகிலும் அந்த நமது ஞான வள்ளலின் அந்த பஜனை பாடல்களையும் ஞான வள்ளலின் மகிமைகளையும் அப்படியே மனமாற உச்சரித்து கொண்டே அவர்கள் செல்வார்களாம். கடுமையான விரதம் இருப்பார்களாம். குழந்தைகள் முதற்கொண்டு விரதம் இருக்குமாங்க. குழந்தைங்களாம் வருவாங்களாம். அதாவது வந்து பத்து வயசு பிள்ளைங்களாம் வருவாங்களாம். ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குமா அவங்களோட பிரயாணம். அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள், அதாவது இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் நவம்பர் மாதம், அந்த தீபாவளிக்கு தீபாவளி வருதுல்ல அன்னைக்குங்க, தீபாவளிக்கு முதல் நாள் இவங்க கடுமையான விரதத்தில் இருந்து முட்டை சுவாமியை பற்றி நினைவாகவே இருந்து அந்த விடிகாலை, அதாவது தீபாவளி விடிகாலை வருதுல, ஸ்டார்ட் ஆகுதுல, அந்த ஸ்டார்ட் ஆகிறப்ப எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி, பொதுவாக வந்து தீபாவளி சமயத்தில் வந்து நம்மெல்லாம் வந்து யாருமே வந்து அப்படி வெளியே போக மாட்டாங்க. ஊருக்கெல்லாம் வந்து அதான் போவாங்க போவாங்க எப்போ போவாங்கன்னா தீபாவளிக்கு முதல் நாள் போவாங்க, அல்லது தீபாவளிக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி போவாங்க. தீபாவளி வந்து வேற ஊரில் கொண்டாடுவாங்க. ஆனால் தீபாவளி விடிகாலங்கிற அப்போ வந்து யாருமே வந்து ஊருக்கு புறப்பட மாட்டாங்க. ஆனால் எல்லாம் வல்ல முட்டை சுவாமிகளுக்கு, அவருடைய பக்தர்களுக்கு அதெல்லாம் ஒரு கணக்கா?
இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் நவம்பர் மாதத்தில் அந்த தீபாவளிக்கு அந்த விடிகாலை, தீபாவளி வர்றப்ப அந்த விடிகாலை இவங்க வந்து எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி பாத யாத்திரையை தொடங்குறாங்க. அந்த ஞான வள்ளல் மூட்டை சாமியை பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டே அவருடைய மகிமைகளை உச்சரித்துக் கொண்டே பாத யாத்திரை போகிறாங்க. பாத யாத்திரை போய் அந்த குறிப்பிட்ட நேரம் கழித்து அந்த Kanakkanpatti வந்துட்டாங்க. இருட்டு போயிடுச்சுங்க. அந்த Kanakkanpattiக்கு மேற்க அப்போல்லாம் வந்து எப்படின்னா பயங்கரமான இருட்டாக இருக்கும். இவங்க வந்து முப்பத்தி ரெண்டு பேரும் போய் இவங்கெல்லாம் அவங்க தான் ஆள் நல்லா நிறைய பேர் போயிருக்காங்களா, அதனால ஒன்றும் பயம் இல்லை. அந்த இருட்டிலேயே வந்து ஒரு ஒரு மண்டபம் மாதிரி ஏதோ ஒரு இடம் இருந்துச்சாங்க. அந்த இடத்துல தங்கியிருக்காங்க. நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸ்டே பண்ணி மறுநாள் காலம்புற மூட்டை சாமியை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களோட உத்தேசம், அவங்களோட ஐடியா. நைட்டு அந்த இடத்துல படுத்திருந்துருக்காங்கங்க. விடிகாலம்புற எந்திரிச்ச உடனே என்னுடைய நண்பர் கேட்டாராம், சரி நம்ம புறப்படுவோம், ஆனால் புறப்படுறதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் நம்ம பேசுவோங்க. எல்லாரும் நேற்றெல்லாம் நீங்கள் தியானம் பண்ணீங்கல்ல நைட்டு தூங்குறதுக்கு முன்னால், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். மற்றபடி நைட்டு பூரா என்ன நடந்தது, நைட்டில் என்ன நடந்தது, என்ன உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள், நானும் என் அனுபவத்தை சொல்கிறேன் அப்படின்ட்டு மற்றவங்க அனுபவத்தெல்லாம் கேட்டாராங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு அனுபவத்தை சொன்னாங்க. எனக்கு என்றைக்கும் இல்லாத ஒரு நிம்மதியான தூக்கம் வந்ததுங்க ஐயா அப்படின்ட்டு ஒரு அம்மா சொன்னதாம். இன்னொருத்தர் இன்னொருத்தர் சொன்னாராம், ஐயா எனக்கு வந்து கை கால் வலி இடுப்பு வலி தான் ஜாஸ்தியாக இருந்ததுங்க, ஆனால் நைட்டு நான் தூங்குறப்ப எனக்கு எந்த வலியும் இல்லைங்க, நிம்மதியான தூக்கம்ங்க. அத்தோட இல்லைங்க, விடிந்து பார்க்குறப்ப எனக்கு கை வலி இல்லை, கால் வலி இல்லை, உடம்பு வலி இல்லை, என்னுடைய உடம்பு பூரா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குங்க அப்படின்னாராம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவத்தை சொன்னாங்களாம். இந்த நண்பரும் சொன்னாராம், எனக்கு வந்து மூட்டை சுவாமி என்னுடைய என்னுடைய உடம்பில், என்னுடைய உயிரில், என்னுடைய ஆன்மாவில் கலந்திருக்கின்றார். எனக்கு எப்பவுமே இன்பமா இருக்குங்க. அதனால இன்னைக்கு வந்து தனிப்பட்ட முறையில நான் என்ன இன்பம்னு எனக்கு சொல்ல வரலங்க. எனக்கு வாழ்க்கை பூரா இன்பமா இருக்குங்க, வாழ்க்கை பூரா ஆனந்தமா இருக்குங்க, வாழ்க்கை பூரா எனக்கு ஆத்மார்த்தமா இருக்குங்க, வாழ்க்கை பூரா மூட்டை பகவான் என்னோட இருக்காருங்க. அதனால எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து ஸ்பெஷலா ஒன்றும் எனக்கு அனுபவம்னு ஒன்றும் இல்லைங்க. எனக்கு வழக்கம் போல ஒரு இன்பமயமான உணர்ச்சிங்க, ஒரு ஆனந்தமயமான உணர்ச்சிங்க. மூட்டை பகவானும் நானும் என்னுடைய உடலிலும் உயிரும் பின்னி பிணைந்து இருக்கோங்க அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ வந்து ஒருத்தர் சொன்னாராம், இந்த மாதிரி சார் நான் மற்றவங்களோட அனுபவத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஏன்னா அதில் நான் தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக, நான் வந்து குறுக்க பேசக்கூடாதுங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய அருமையான அனுபவத்தை சொல்கிறேன் சார் அப்படின்ட்டு அவர் வந்து ராகவேந்திரரோட பக்தராங்க. மூட்டை சுவாமி ஒரு விடிகாலை ஒரு மூன்று மணி அளவில் அவருடைய கனவில், அது கனவா நனவான்னு தெரியல, ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலை நனவா கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. அந்த மாதிரியான நிலையில் மூட்டை சுவாமி அவர்கள் தன்னுடைய உருவத்துடன் தோன்றி பிறகு ஒரு இரண்டு வினாடி கழித்து அந்த உருவம் மாறி அவருடைய பிரியமான இஷ்ட தெய்வம் ராகவேந்திரர் மாதிரி காட்சி கொடுத்ததாங்க. அப்படியே அந்த காட்சி ஒரு பதினைந்து வினாடி நீடிச்சுதாங்க.
இவர் அந்த காட்சி முடிஞ்ச உடனே கண்ணை விழித்து எந்திரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தூங்கவே இல்லையாங்க. இந்த அனுபவத்தை சொன்ன உடனே பக்கத்துல எங்க இருந்த ஒரு, அதாவது அந்த அன்பர், அந்த கூடியிருந்த அன்பர்கள்ல ஒரு அன்பர் தனியா போறது போயிருந்தவர் அப்பதாங்க வர்றாரு. அந்த அன்பர் சொல்றாரு, ஐயோ நீங்க என்னமோ கட்டிட்டு இருந்தீங்க, ராகவேந்திரர் மாதிரி காட்சி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நான் கரெக்டா அந்த எனக்கு காலையில கேட்டதுங்க அப்படின்ட்டு என்னோட அனுபவத்தை சொல்றாங்க அப்படின்ட்டு. அவர் வந்து ஷிர்டி பாபா பக்தருங்க. அவருக்கு வந்து இதே மாதிரி விடிகாலை சுமார் மூன்று மணி அளவில் அந்த கனவுக்கும் நனவுக்கும் இடைப்பட்ட நிலையிலே மூட்டை சுவாமி அவர்கள் ஒரு பத்து வினாடி மூட்டை சுவாமியே அவருடைய உருவமாகவே காட்சி கொடுத்து விட்டு திடீரென்று ஷிர்டி பாபா அப்படி கால் மேலே கால் உட்கார்ந்து கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருப்பார்ல, அவருடைய கருணை விழிகள் இரண்டு அப்படியே திறந்த ஒரு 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 வித்தியாசமான ஒரு தெய்வீகமா இருக்கும்ல, அதே மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாருங்க. கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி இருந்ததுங்க அப்படின்னு சொன்னாராம். சொல்லி எல்லாம் வியந்து அப்படியே ஒரு இன்பமான ஒரு தெய்வீகமான ஒரு உணர்ச்சி வயப்பட்ட சூழ்நிலையில் இருந்த பொழுது இன்னொரு அன்பர் வந்து அவரோட அனுபவத்தை சொன்னாருங்க. எல்லாம் வெளியே போ போனவங்க, அங்கங்கே அங்கங்கே போனவங்க, விடிகாலம்புற எங்கேயோ பக்கத்தில் போனவங்க, நேச்சர் கால்ஸ் சம்திங் போனவங்க, அவர் அப்பதான் வராருங்க. மூணாவது அன்பரும், அந்த மூணாவது அன்பரும் சொல்றாராம், எனக்கும் பாருங்க இதே மாதிரி நான் உங்களுடைய பேச்சுக்களை நான் கேட்டேங்க, இதே மாதிரி எனக்கு வந்து விடிகாலை சுமார் மூன்று மணி, எல்லாருமே இந்த மூணு மணி தான் சொல்றாங்க, விடிகாலை சுமார் மூன்று மணி அளவில் எனக்கு வந்து மூட்டை பகவான் அவருடைய சொந்த உருவத்திலேயே வந்து ஒரு பதினைந்து வினாடி அதே மாதிரி இருந்துட்டு கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி அப்படியே எனக்கு அருமையான காட்சி கொடுத்தாருங்க. அதாவது மூணு பேருமே சொல்றாங்க, இந்த காட்சிகள் அவர் எங்கே கூடு விட்டு கூடு வாய்ந்திருப்பாரோ என்ற மாதிரி எங்களுக்கு ஒரு நினைப்பை தோற்றுவித்தது அப்படின்ட்டு மூணு பேரும் ஒருமித்த கருத்தா சொல்றாங்க. அதாவது மூட்டை சுவாமி அந்த பகவான் தன்னுடைய உருவத்திலிருந்து தன்னுடைய உருவத்தை தன்னுடைய உருவத்தை அவர்களுக்கு காட்சியாக காண்பித்து விட்டு அந்த உருவத்திலிருந்து கூடுவிட்டு கூடுவாய்வது போன்று கிருஷ்ண பரமாத்மாவாகவும் ஷிர்டி சாய்பாபாவாகவும் ராகவேந்திரராகவும் காட்சி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி உங்க அனுபவத்தெல்லாம் சொல்லி வியந்தாங்களாங்க. இந்த அருமையான சம்பவங்களுடன் அவர்கள் தங்களுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு பகவான் மூட்டை சுவாமியை தரிசனம் செய்வதற்காக அவர் இருந்த அந்த வீட்டிற்கு, அப்போ வந்து அந்த வீட்டு அந்த வீட்டு பக்கம் அந்த தெருவில் தான் ஜாஸ்தி இருப்பாருங்க. அந்த வீட்டு பக்கம் போனப்ப அவர் அந்த பாலடைந்த வீடு, அது வீடாது வீடு இல்லாத வீடு. அந்த வீட்டில் அவர் வெளிப்புற திண்ணையில அந்த ஒரு திண்டு மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அந்த ஒரு குறுக்க ஒரு திண்டு மாதிரி வந்திருக்கும். அதில் அப்படி மேலே அப்படியே உட்காந்துட்டு இவங்க வருவாங்கன்னு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே உட்காந்துருக்காராங்க. இவங்க வந்த உடனே வாங்கடா அப்படின்னாராம். அத்தோட இல்லைங்க, அவர் அடுத்தது சொல்றாரு பாருங்க, வாக்கியங்கள் சொல்றாரு பாருங்க, தெய்வீக வாக்கியங்கள் அவைகளெல்லாம் அவைகளெல்லாம் சாதாரண வாக்கியங்களா, அவைகளெல்லாம் அமரத்துவமான வாக்கியங்கள். அடுத்தது சொல்றாருங்க, என்னடா ராத்திரி நல்லா தூங்குனீங்களா அப்படின்ட்டு இவங்க பதில கூட அவர் எதிர்பார்க்கலங்க. டக்குன்ட்டு அவர் அடுத்த வினாடி அவர் சொல்றாரு, டேய் கோயில் வேற வேறடா, ஜோதி ஒண்ணுதான்டா. எப்படி? டேய் கோயில் வேற வேறடா, ஜோதி ஒண்ணுதான்டா அப்படிங்காருங்க. உடனே எல்லாருக்கும் டக்குன்ட்டு அப்படியே சொல்லி வச்ச மாதிரி பிரெயின்ல உதிச்சுதாங்க. அதாவது கோயில் வேற வேற அப்படின்னு என்ன அர்த்தம்? உருவம் வேற வேற, ஜோதி ஒண்ணுதான்டா, ஆன்மா ஒண்ணுதான்டா, நாங்கெல்லாம் ஒண்ணுதான்டா, சித்தி பாபாவும் நானும் ஒண்ணுதான்டா, கிருஷ்ண பரமாத்மாவும் நானும் ஒண்ணுதான்டா, ராகவேந்திரரும் நானும் ஒண்ணுதான்டா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து மறைமுகமா உணர்த்துறத நூறு சதவீதம் தெல்ல தெளிவாக உணர்ந்தார்கள். அந்த இன்பமயமான காட்சியை எனது நண்பர் சொல்லிய பொழுது அவருடைய முகத்தை நான் பார்த்தேன். அவருடைய முகமெல்லாம் ஒரு மகிழ்ச்சியின் ரேகை படர்ந்திருந்தது, ஆனந்தத்தின் ரேகை படர்ந்திருந்தது, அன்பின் ரேகை படர்ந்திருந்தது. மூட்டை பகவானின் அந்த ஒரு விசுவாசமான அன்பின் ரேகைகள் அவருடைய முகத்தில் முழுவதும் படர்ந்திருந்ததை நான் எனது கண்ணால் பார்த்தேன். நான் எனது குருநாதர், எனது மகா குருநாதர், எனது சிவபெருமான் அந்த கோடி பகவானை நினைத்து அவருடைய கருணையை நினைத்து வியந்தேன். ஏனென்றால் அவர்தானே எனக்கு இந்த மூட்டை சுவாமி என்ற ஞான வள்ளலை பரிசாக கொடுத்திருக்கின்றார். அவர் மூலமாக எனக்கு பலவிதமான காட்சிகளை அவருடைய பௌதிக நிலையில் நான் பார்க்க பார்ப்பதற்கு உதவி செய்திருக்கின்றார். இப்பொழுதும் கேட்பதற்கு உதவி செய்திருக்கின்றார் அந்த கோடி சுவாமி. எல்லாம் வல்ல எனது குருநாதர், எனது மகாகுரு, எனது சிவபெருமான் அந்த கோடி சுவாமிக்கும் எனது ஞான வள்ளல் அந்த ஞானேஸ்வரன் சர்வபிதா அந்த ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி அவர்களுக்கும் எனது ஆத்மாவின் நன்றிகளை காணிக்கையாக்குகின்றேன். அற்புதங்கள் தொடரும். ஆத்ம நன்றி.